திருச்சியில் நூதன விபச்சாரம், மூன்று அழகிகள் கைது, மசாஜ் சென்டருக்கு சீல். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். திருச்சி திருவெறும்பூர் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. போக்குவரத்தும் பணப்புழக்கமும் எப்போதும் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட இடத்தில் உடல் வலியை போக்கி இளமையை கூட்ட கட்டாயம் தேவை ஒரு மசாஜ் சென்டர். ஆனால் காட்டூர் அம்மன் நகர் பகுதியில் மசாஜ் சென்டர் என்ற பெயர் பலகையை மாட்டிக்கொண்டு உள்ளே விபச்சாரம் நடப்பதாக திருச்சி எஸ்பியின் தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் திருவெறும்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் மங்கையர்கரசி மற்றும் எஸ்பி தனிப்படை போலீசார் அதிரடியாக அந்த மசாஜ் சென்டரில் புகுந்தனர். அப்போது மூன்று இளம் பெண்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டு இருந்தனர். அவர்கள்தான் மசாஜ் அழகிகள் என கூறிக்கொண்டும் இருந்தனர். அங்கு இருந்த மேலும் மூன்று ஆண்கள் மற்றும் மூன்று பெண்களையும் போலீசார் பிடித்து விசாரித்த போது அங்கு நடந்தது மசாஜ் சென்டர் அல்ல, மசாஜ் என்ற பெயரில் விபச்சாரம் என்பது பிறகுதான் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஆறு பெண்கள் மூன்று ஆண்கள் என ஒன்பது பேரையும் போலீசார் கைது செய்தனர். அத்தோடு போலீசார் விட்டுவிடவில்லை. அந்த மசாஜ் சென்டர் இயங்கி வந்த கட்டிடத்திற்கும் சீல் வைத்தனர். தாசில்தார் ஜெயப்பிரகாசத்தை வரவழைத்து அவர் முன்னிலையில் கட்டிடம் சீல் வைக்கப்பட்டது. சில வருடங்களுக்கு முன்பு இதே பகுதியில் நடிகைகள் என்ற போர்வையில் சில பெண்கள் விபச்சாரம் செய்ததாக கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு இப்போது தலை தூக்கிய நவீன விபச்சாரமும் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதி மக்கள் சற்று நிம்மதியடைந்துள்ளனர்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.